அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் P G T R B education psychology and ஜிகேக்காக வந்து பண்ணாக்கா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் பார்த்துட்ருக்கோம். அந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் ஆல்ரெடி நம்ம வந்து பண்ணாக்கா த்ரீ வீக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ யாராவது வந்து பண்ணாக்கா ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பண்ணாக்கா ஃபோர்த் வீக்குடைய கிளாஸ் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பண்ணாக்கா நமக்கு கரண்ட் அஃபேர்ஸும் வந்து பண்ணாக்கா டெய்லி இன்க்ளூட் ஆகும். அது அதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பண்ணாக்கா மே ஒன்றுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து பண்ணாக்கா த்ரீ கொஷின்ஸ் வந்து பண்ணாக்கா வரத்துக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால தான் அதை டெய்லி வந்து பண்ணாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்ருக்கோம். ஸோ நேற்று வந்து பண்ணாக்கா மே ஒன் பார்த்துருக்கேன். மே ஒன்னுடைய அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பண்ணாக்கா கிளாஸ் ஃபோரில் கரண்ட் அஃபேர்ஸும் இருக்குது, ப்ளஸ் வந்து பண்ணாக்கா ஜிகேவும் இருக்குது. ஜிகே அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர், சரியா? Who is Canada prime minister? கனடாவுடைய prime minister யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்க் கார்னே. மார்க் கார்னே அவர் தான் வந்து பண்ணாக்கா கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர். என்ன கொஷின் கேட்பாங்க, ஹூஸ் கா who is prime minister of Canada அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது வந்து பண்ணாக்கா film maker Payal Kapadia was awarded the Officer dans one Ordre des Arts et des Lettres அப்படின்ற award, a prestigious French award. அப்போ வந்து பண்ணாக்கா ரொம்ப மதிப்பு மிக்க அந்த ஃப்ரெஞ்ச் அவார்டு வந்து பண்ணாக்கா யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஃபிலிம் மேக்கர் பயல் கபாடியா அப்படின்ற ஒருத்தருக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஆர்டர் அந்த அவார்டுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா Officer of the Order of Arts and Letter, Officer of the Arts Order of Arts and Letter. இந்த அவார்டு யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஃபிலிம் மேக்கர் பயல் கபாடியா, சரிங்களா? இதுவும் நமக்கு கொஷின் கேட்கலாம். அடுத்தது the Chief Minister announced in the assembly that the term colony uh, would be removed from official record and public uh, parlance. So வந்து பண்ணாக்கா அப்போ வந்து பண்ணாக்கா அஃபிஷியல் ரெக்கார்டில் இருந்தும் பப்ளிக் பர்லன்ஸில் இருந்தும் இந்த காலனி அப்படின்ற அந்த டேர்ம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ அதையும் கொஷின் கேட்கலாம். அடுத்து Chief Minister announced that September six would be celebrated every year as the day for police personnel. அப்போ வந்து பண்ணாக்கா போலீஸ் பர்சனல் அப்படின்னு ஒரு டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. எப்போ இருந்துனாக்கா செப்டம்பர் சிக்ஸ்ல இருந்து, சரிங்களா? எவ்ரி இயர் வந்து பண்ணாக்கா செப்டம்பர் சிக்ஸ் என்ன செலிப்ரேட் பண்ண போகிறாங்க? போலீஸ் பர்சனலாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க.
அடுத்தது M H sixty sorry M H six. அப்போ எம்ஹெச் சிக்ஸ் அப்படின்றது என்னன்னாக்கா வெரைட்டி ஆஃப் சீடு. என்ன சீடு அப்படின்னாக்கா மெய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? மக்காச்சோளம். அப்போ மக்காச்சோளத்துடைய ஒரு சீட் வெரைட்டி தான் என்னன்னாக்கா எம்ஹெச் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ variety of seed have been had been provided from the Tamil Nadu Agriculture University to the farmer. அப்போ வந்து பண்ணாக்கா அந்த அக்ரிகல்ச்சரில் அந்த மெய்ஸோடைய அந்த கல் ப்ரொடக்டிவிட்டியை வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த எம்ஹெச் சிக்ஸ் அப்படின்ற ஒரு வெரைட்டி ஆஃப் சீடை வந்து பண்ணாக்கா பப்ளிக்கு வந்து பண்ணாக்கா ஃபார்மர்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்தது for the very purpose of digital based data collection, a mobile application called Vyas Nav has been developed by I C A R and C M F R I. அப்போ வந்து பண்ணாக்கா ஐசிஏஆர் இந்தியன் கல் அப்போ வந்து பார்த்தாக்கா இந்த ஐசிஏஆரும் சிஎம்எஃப்ஆர்ஐ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மொபைல் அப்ளிகேஷன் ஒன்று டெவலப் பண்ணுறாங்க. அந்த மொபைல் அப்ளிகேஷன் பேர் வந்து பண்ணாக்கா வயாஸ் நேவ் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன். இது எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா digital based data collection. So இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னாக்கா டிஜிட்டல் பேஸ்டு டேட்டா கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது the centre has also unveiled the first ever aquaculture insurance scheme during the meeting. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா the centre எது தமிழ்நாடு அந்த சாரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு எவர் அக்வாகல்ச்சர் இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து பண்ணாக்கா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Aquaculture insurance scheme it will be under the Pradhan Mantri Matsya Kisan Samriddhi Sa Yojana. அப்போ வந்து பார்த்தாக்கா பிரதான் மந்திரி மத்ஸ்ய கிசான் சமித்ரி சயா யோஜனா அப்படின்னு ஒரு ஸ்கீமு கீழே எடுத்துகிட்டு வராங்க. எதை? Aquaculture insurance scheme. A sub scheme launch under the Pradhan Mantri Matsya Sampada Yojana. எதுக்கு கீழே வருது அப்படின்னாக்கா இந்த பிஎம்எம்எஸ்ஒய்க்கு கீழே வருது. எது? பிஎம்எம்கேஎஸ்எஸ்ஒய். ஸோ இதுவும் கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணாக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமும் இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பண்ணாக்கா டிஆர்பி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பண்ணாக்கா top military spenders of two thousand twenty four twenty five. அதிகமாக வந்து பண்ணாக்கா மிலிட்ரிக்கு வந்து பண்ணாக்கா யார் அதிகமான அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க? ஸோ இதுதான் கொஷினுங்க. ஸோ வந்து பண்ணாக்கா the ten largest military spenders in two thousand twenty four. அப்போ வந்து பண்ணாக்கா அதிகமான அமௌண்ட்டை வந்து பண்ணாக்கா மிலிட்ரிக்காக யார் செலவு பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து பண்ணாக்கா யுனைடெட் ஸ்டேட்ஸ், அவங்க தான் வந்து பண்ணாக்கா அதிகமாக செலவு பண்ணுறாங்க. செகண்ட் வந்து பண்ணாக்கா சைனா, யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு அடுத்தது வந்து பண்ணாக்கா சைனா தான் அதிகமான அமௌண்ட்டு செலவு பண்ணுறாங்க. தேர்டு வந்து பண்ணாக்கா ரஷ்யா, ஃபோர்த்து வந்து பண்ணாக்கா ஜெர்மனி, ஃபிஃப்த்து பிளேஸில் தான் வந்து பண்ணாக்கா இந்தியா இருக்குது. அப்போ வந்து பண்ணாக்கா எத்தனாவது பிளேஸில் இருக்குன்னு கேட்பாங்க இந்தியா. ஸோ அதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட் பிளேஸில் எது இருக்குன்னு கேட்பாங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸ் தான். சரிங்களா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்த் பிளேஸில் யுனைடெட் கிங்டம் இருக்குது, செவன்த்தில் சவுதி அரேபியா இருக்குது, எயித்தில் யுக்ரைன், நைன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரான்ஸு, டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜப்பான், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது. அடுத்தது a new study has accurately estimated the abundance of helium in our sun for the first time. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சூரியனில் அபண்டன்ஸ் அதிகமான ஹீலியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக ஸ்டடி பண்ணியிருக்காங்க. So helium is the second most abundant element in the sun after hydrogen. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனில் எது சார் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எலமெண்ட்னா ஹைட்ரஜன் தான் ஃபஸ்ட்டு. அப்போ செகண்ட் மோஸ்ட் அபண்டன்ட் எலமெண்ட்னா எதுன்னா ஹீலியம் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதுவும் கேட்பாங்க, எது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்குன்னா ஹைட்ரஜன், செகண்ட் மோஸ்ட் அபண்டன்ட் எலமெண்ட்னாக்கா ஹீலியம். அடுத்தது China planned to create the triple five project. China வந்து பண்ணாக்கா planned to create a triple five project. அப்போ ட்ரிபிள் ஃபைவ் ப்ராஜெக்ட்னு என்னென்னா known as International Lunar Research Station. International Lunar Research Station அந்த ட்ரிபிள் ஃபைவ் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அது என்ன சொல்கிறாங்கனாக்கா International Lunar Research Station. So இதுவும் நமக்கு அப்ரிவேஷனில் கேட்பாங்க. India and China are set to collaborate with Russia in establishing a nuclear power plant on the moon. சரியா, நிலால, சரியா, நிலவில் இந்தியாவும் சைனாவும் ரஷ்யாவுடைய கொலாபரேஷனில் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், சரிங்களா, எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்டை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பேர் தான் ட்ரிபிள் ஃபைவ் ப்ராஜெக்ட். சரிங்களா? அடுத்தது the ISRO has achieved another milestone with its space docking experiment. அப்போ ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. Satellite successfully completing a second docking. சரியா? அப்போ இஸ்ரோ என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு புதிய மைல்ஸ்டோன் ஒன்று அச்சீவ் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பேருன்னா ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு பேர். ஸோ இது வந்து இப்போ செகண்ட் டாக்கிங்காகவும் இருக்குது. அடுத்தது அந்த ஸ்பேடெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்டு, அது வந்து இப்போ இன்வால்வ்ஸ் டூ சேட்டலைட். அந்த ஸ்பேடெக்ஸில் எத்தனை சேட்டலைட் இன்வால்வ் ஆகுதுன்னா ரெண்டு சேட்டலைட் இன்வால்வ் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பண்ணாக்கா S D X zero one saucer and S D X zero two target launch together on September thirty two thousand twenty four. இது ரெண்டுத்தையும் வந்து பண்ணாக்கா லான்ச் பண்ணுறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுத்தையும் ஒன்றா தான் லான்ச் பண்ணுறாங்க, December thirty two thousand twenty ஃபோரில். ஸோ இதுவும் கொஷின் கேட்கலாம். This achievement has made India the fourth country after U S, Russia and China to accomplish the technological feat. இந்த ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொன்னோம் இல்லையா, இதை யார் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்கன்னா யூஎஸ் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க, செகண்டு ரஷ்யா, தேர்டு சைனா, அதுக்கு அடுத்தது இந்தியா பண்ணியிருக்காங்க. இதை இந்த ஸ்பேடெக்ஸ்.
அடுத்தது President Murmu conferred seventy one of the one thirty nine distinguished person who were named for the country civilian award. அப்போ வந்து பார்த்தாக்கா டோட்டலாக ஒன் தேர்ட்டி நைன் மெம்பர்ஸில் செவன்ட்டி ஒன் மெம்பர்ஸுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பிரசிடென்ட் முர்மு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவிலியன் அவார்டுன்னு சொல்லக்கூடிய பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ இந்த மாதிரி அவார்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொவை கொடுக்குறாங்க. Tamil actor S Ajith Kumar, Vinod Dham, an Indian American engineer widely known as father of Pentium. சரிங்களா? யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. தமிழ் ஆக்டர் எஸ் அஜித் குமார், வினோத் தம். இந்த வினோத் தம் அப்படின்றவர் இந்தியன் அமெரிக்கன் இன்ஜினியர். இவருக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா father of the Pentium. Question கேட்கலாம், who's called father of the Pentium? அதுக்காக தான் இது எடுத்துருக்குது. சரியா? Vinod Dham were among the ten most distinguished personalities conferred with Padma Bhushan. அப்போது அஜித் குமாருக்காக இருக்கட்டும், வினோத் தமுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி மொத்தம் பத்து பேருக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா பத்ம பூஷன் கொடுக்குறாங்க. This year Padma award were given to thirty unsung heroes, also include hundred year old Libia Lobo uh, Sardesai, who played an important role in Goa freedom movement. அப்போ கோவா ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ண ஒருத்தருக்கு பத்மா அவார்டு கொடுத்துருக்காங்க. அது யாருன்னு கேட்கலாம். லிபியா லோபோ சர்தேசாய். அவர் வந்து பண்ணாக்கா ஹண்ட்ரட் இயர் ஓல்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். சரிங்களா? ஸோ இதுவும் நமக்கு கொஷின் கேட்கலாம். அடுத்தது the second Asian Yogasana championship war held was held in New Delhi. The second Asian Yogasana championship எங்கே நடந்தது அப்படின்னு கேட்பாங்க. நியூ டெல்லியில் நடந்தது. Second Asian Yogasana sports championship twenty five to twenty seven April two thousand twenty five Indira Gandhi stadium, New Delhi, இந்தியாவில் நடக்குது. ஸோ இதில் அதிகமான கோல்டு யார் அடிக்கிறாங்க, அதிகமான மெடல் யார் அடிக்கிறாங்கன்னா இந்தியா தான் ஃபஸ்ட்டு பிளேஸ். செகண்ட் பிளேஸில் Japan, third Mongolia, fourth Oman, fifth Nepal, sixth உஸ்பெசிக் Uzbekistan, seventh வந்து பண்ணாக்கா ஸ்ரீலங்கா. ஸோ வந்து பண்ணாக்கா இதுதான் வந்து பண்ணாக்கா இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இதே மாதிரி டெய்லி வந்து பண்ணாக்கா ஒரு நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி மே டூனா நாளைக்கு மே த்ரீ பார்ப்போம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ், ஒரு நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம அட்லீஸ்ட் வந்து பண்ணாக்கா ஒன் இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தா தான் அந்த த்ரீ கொஷினை வாங்க முடியும். அப்போ நம்ம இன்னிலேருந்து ரெகுலராக பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போ மந்த் வைஸுக்கான இதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு வந்து நவம்பர் மந்த் எக்ஸாம் நடக்குதுன்னா நவம்பருக்கு முன்னாடி ஒன் இயர் பார்க்கணும். அப்போ நமக்கு இந்த வந்து பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு வந்து வந்துடும். ஸோ ப்ளஸ் அப்பப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜனவரி மந்த்து, பிப்ரவரி மந்த்து அதை அந்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். Thank you.